Hi, welcome to Tamil pharma Chemistry. இன்றைக்கி நம்ம சேனலில் diploma in nursing therapy course பற்றி பார்க்கலாங்க. இது வந்து ஒருங்கிணைந்த நர்சிங் தெரப்பி பட்டய படிப்பு. இது வேறு, டிப்ளமோ இன் நர்சிங் வேறு, ரெண்டு டிஃப்ரெண்ட்டுங்க. இதில் சீட்டு வந்து 50 சீட்டு தான் இருக்குது. இது எங்கே வேலை கிடைக்குதுன்னா ஆயுஷ் கிளினிக்ஸ் இருக்குது, அங்கே வேலை கொடுக்குறாங்க. ஆயுஷ் கிளினிக்ஸில் வந்து நம்ம வந்து ஊசி மருந்து அது மாதிரிலாம் இருக்காங்க. நேச்சுரோபதி, ஹோமியோபதி, சித்தா இந்த இதெல்லாம் இருக்கிறது தான் ஆயுஷ் கிளினிக். ஸோ இங்கே வந்து வேலை கிடைக்கும். இது மார்க் பேசிஸில் இருக்கிறதுனால அதிகமாக மார்க் வாங்கினீங்க இதில் அப்ளை பண்ணலாம். இதில் 100 சீட்ஸ் தான் இருக்குது. ஸோ இதில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே எப்படியும் கன்ஃபார்மாக சீட்டு கிடைக்கிறதுக்கு, ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. இந்த காலேஜ் எங்கே இருக்குதுன்னா சென்னை அப்புறம் பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவ கல்லூரிகளில் இருக்குது. இது எத்தனை வருஷ படிப்புனா 2.5 வருஷ படிப்புங்க. இதுக்கு முக்கியமான என்ன தகுதின்னு பார்க்கலாம். இதுக்கு முக்கியமாக என்ன தகுதினா, நம்ம வந்து விண்ணப்பிக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கணும். அதாவது தமிழ் ஸ்கூல்ஸில் படிச்சிருந்த, தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்கூல்ஸில் 8th 12th வரைக்கும் படித்தவங்க நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ண தேவையில்லை. ஆனால் இதில் தமிழ் பள்ளியில் படிக்காதவங்களா இருந்தால் கண்டிப்பாக நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அப்போ தான் வந்து அப்ளிகேஷனை வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் இருக்குது. 17லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ண முடியுங்க. இந்த கோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன கல்வி தகுதின்னு பார்க்கலாங்க. +2ல் கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் படிச்சீங்க, இல்லைன்னா இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல் படிச்சீங்க, இயற்பியல், வேதியியல், உயிரியல் அது கூட தொழிற்கல்வி படிச்சீங்க, இவங்கெல்லாம் இந்த பிரிவை சேர்ந்தவங்கெல்லாம் விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதியானவர்கள். இன்டகிரேட்டட் டிப்ளமோ இன் ஃபார்மசி படிக்கிறதுக்கு மொத்த சீட்ஸ் வந்து 50. இதில் 25 வந்து ஆண்களுக்கும் 25 பெண்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்குதுங்க. எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட்டில் விளம்பரம் வந்தோடனே வெப்சைட்டில் போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க. இது விளம்பரம் வந்து ஒவ்வொரு எக்ஸாம் 12th exam முடித்தோடனே டிப்ளமோ கோர்ஸுக்கு விளம்பரம் வருங்க.
இந்த diploma in nursing therapy course முடித்தவங்களுக்கு ஆயுஷ் கிளினிக்கில் வேலை கிடைக்குங்க, கவர்மெண்ட் ஜாபு. ஸோ இது கவர்மெண்ட் காலேஜ்லேயே படிக்கிறதுனால உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். இது ஆயுஷ் கிளினிக் வந்து இப்போ வந்து 700 கிளினிக்ஸ் மேலே இருக்குது. இன்னும் கிளினிக்ஸ் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக ஜாப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.